Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட ஜான்வரி இருபத்தி ரெண்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, காவியா வந்து வீட்டில் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்கா. அந்த டைமில் வந்து இடையில வந்து குறுக்கு அந்த கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி வந்து வாங்கி கட்டிக்கிட்ட பல்லவியை தான் இன்னைக்கு ஆரம்பித்தாங்க. அந்த சீன் வந்து ஆரம்பித்தாங்க. அவள் வந்து கேட்டுட்டு இருக்கிறா, என்னங்க உங்களுக்கும் அர்ஜுனுக்கும் அஃபேர் போல், இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அஃபேரா இல்லை வர்றதுக்கு முன்னாடியே அஃபேரா, அதனால தான் ஒரு மாதிரி இருந்தீங்களா, நைட்டு ஒரு மணிக்கு நின்று பேசுகிறப்பே நினச்சேங்க ஏதோ இருக்குதுன்ட்டு, சரி சொல்லுங்கள் என்ன மேட்ரு அப்படிங்கிற மாதிரி கேட்க, ஓங்கி பலார்னு ஒரே அரப்பா. காவியா அடித்த அடியில் அவளுக்கு மூஞ்சியே இல்லை. ஏண்டி நீ என்னை பார்த்து இப்படி பேசுறியா, கேரக்டர் அசாசினேட் பண்ணுறியா, ஃப்ரேம் பண்ண பார்க்குறியா அப்படி இப்படின்ட்டு காவியா வச்சு செஞ்சுட்டாங்க. நான் ஒரு தனியாக நின்று ஒரு ஆம்பளைட்ட பேசிகிட்டு இருந்தா அது உனக்கு தப்பாக தான் தெரியுமா அப்படிமா சொல்ல, தப்பாக தானே தெரியும் அப்படிமா சொல்ல, உனக்கு அப்படி தாண்டி தெரியும், நீ தான் தப்பானவளாச்சே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவள் வந்து ஏகப்பட்ட இது வச்சு ரோஸ்ட்டு பண்ணிட்டா காவியா பல்லவியை. நான் வந்து பார்வதி ஒரு விஷயம் சொன்னாங்க, அதுக்காக தான் வந்து அர்ஜுன் வந்து அதை என்கிட்ட சொல்ல வந்தப்போ பேசிகிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லதுக்கு அவளுக்கு மூஞ்சியே இல்லை, இருடி உன்னை கவனிச்சுக்கிறேன், என்னையவே அடிச்சிட்டேல அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக்கிங்கில் இருக்கிறாங்க. அப்படின்னு இருக்க பல்லவிக்கு இது தேவைதான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பார்வதி வீட்டில் இருக்கவங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்கிறப்பா, எப்படியாவது வந்து காவியாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவங்க எவ்வளோ நாள் தான் தனியாக இருப்பாங்க, பத்து வருஷமாச்சு அவங்க ஹஸ்பண்ட் இறந்து, இன்னமும் தனியாக இருக்க போகிறாங்களா, கொஞ்ச நாள் வரையில் நல்லாயிருக்கும், ஆனால் அதுக்கு மேலே என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி வந்து ருக்கு பாட்டி வந்து கரெக்டு தான் நீ சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து ஓகே சொல்கிறாங்க, ஆமாம் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ட்டு. ஏன் மீனா பாட்டி கூட வந்து சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. எனக்கு இப்படி ஒரு கல்யாணமே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு போயிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து யோசிக்கிறாங்க, இன்னொரு விஷயம் யோசிக்கிறாங்க, நான் வந்து எப்படியாவது வந்து சம்மதிக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்கிறா. ஓகே நீ பண்ணுமா, நீ பண்ணால் சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இதுக்கு அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி வந்து சாப்பிட மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பார்வதி வந்து சாப்பாடு கொடுத்து நீங்கள் போய் சாப்பிட வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பார்வதி கொடுத்து அவ வாங்கிட்டு போகிறா. ஆனால் அங்கே ஸ்ருதி வந்து ஒரு டென்ஷனாக இருக்கிறா. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கன்னு சொல்கிறீங்க, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறதுக்கு திரும்பவும் அதே தான் சொல்கிறாங்க. உன் வயசுக்கு மீறின பேச்சு இது பேசாத அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஸ்ருதியை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நான் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடமெண்ட்டாக இருக்கிறா. நீ வந்து என்னை ஃபோர்ஸ் பண்ணுற, என்னை வெறுப்பாக்குற, உன் மேலே வந்து கோவமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஓ முன்னாடி என்னை பிடிச்சது இப்போ என் மேலே கோவமா வருது அந்த மேட்ரு பேசுனோடனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் வேணாம் ஸ்ருதி, நீ ஏன் ஸ்ருதி இப்படிலாம் பண்ணிட்டுருக்கிற அப்படிங்கிற மாதிரி எவ்வளோ சொல்லியும் ஸ்ருதி கேட்குற மாதிரி இல்லை. அவள் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற அடம் பிடிச்சிட்டு இருக்கிறா, போயிடுறா அப்படின்ட்டு இருக்க, சாப்பிடாமையே போயிடுறா அப்படின்ட்டு இருக்க. இதுக்கப்புறமா பார்வதியும் வந்து பேசுகிறாங்க, ஏன் வந்து ஸ்ருதியை வச்சு என்கிட்ட வந்து இப்படி ஒரு விஷயத்தை பேச வைக்கிறீங்க, உங்கள் மேலே எனக்கு அக்கறை இல்லையா அப்படிங்கிற மாதிரி சிஸ்டர் ஃபீல் தான் சொல்கிறீங்க, ஏன் வந்து நான் சொல்கிறது கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க, நல்ல பையன்தான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பையன் அவங்க சொந்தத்திலே இருக்கிறான், அவனும் வந்து அவங்க ஒய்ஃப் இறந்துட்டாங்க, அவனுக்கு ஒரு பொண்ணு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி அவன்கிட்ட கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆனால் வந்து காவியா வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தது. இப்போ வந்து சரி நீங்கள் வந்து சத்தியம் பண்ணி கொடுங்க, நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணிப்பீங்க, நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எவ்வளோ பேசி கடைசியில் வந்து காவியா கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கப்பா. ஒரு வழியாக சொல்லிட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரமே காவியாவுக்கு கல்யாணம் அப்படிங்கிறதான். ஆனால் இந்த மேட்ரு என்ன ஆக போகுது அப்படிங்கிறத தெரில. கொஞ்சமாக மறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அர்ஜுன் வந்து ஓல்டு, அதாவது பழைய நிலைமைக்கு மாறிட்டு இருக்கிறான், கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்கில் கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறான் அப்படிங்கிறத தெரியுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிற. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட இன்றைக்கி எபிசோட் இருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.